உங்க பையன் எங்ககிட்ட இருக்கான், சீக்கிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கூட்டிட்டு போங்க. முப்பத்தி ரெண்டாயிரமா? இருடா, நான் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். நாங்க டிராபிக் போலீஸ் தான் பேசுறோம். உங்க பையன் R C book, insurance, licence, helmet எதுவுமே இல்லாம வண்டி ஓட்டினான். வந்து ஃபைனை கட்டிட்டு கூட்டிட்டு போங்க. போலீஸுக்கு போறாங்களா? வண்டியில காலை எட்டல, அதுக்கே இவனுக்கு ஃபைன் போடணும். நேற்று ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம், பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம். சிக்ஸ் மந்த் லேட்டர் ஒருத்தர ஒருத்தர் பார்க்காம இருந்திருக்கலாம். தீபாவளிக்கு சேலை வேணுமா சுடிதார் வேணுமான்னு கேட்டேன். உங்களுக்கு எது ஈஸியோ அதை வாங்கி கொடுவேன்னு சொன்னான். அப்ப புரியல. தோற்றி தோற்றி கைரேக போனதுதான் மிச்சம்.
என்னக்கா டெய்லி சாதா தோசையா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இன்னைக்கு ஆனியன் தோசை சுட்டு கொடுக்குறேன், சாப்பிடுங்க.
ஆ சரி சரி, சுட்டு வை, வந்து சாப்பிட்றேன். ச்சே, பொண்டாட்டினா இப்படி இருக்கணும். ஏன் பொண்டாட்டியா இருக்காளே, நாய் ஓட்டு கேட்கறான் பாரு. அவளே மாவு புளிச்சு போயிருக்கான், அதனால வெங்காயத்தை சுட்டு தரேன்னு சொல்றான். சண்டே முடிஞ்சு மறுநாளே மண்டே வருவது கடுப்பாக உள்ளது. ஆகவே இடையில ஒரு சப் சண்டே வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour. இன்னிலிருந்து ஒரு டீ பதினஞ்சு ரூபாயா? விலை ஏத்தனா நாங்க டீ குடிக்க நிறுத்திடுவோம்னு நினைக்கிறீங்க. எங்க உடம்புல ஓடுறதுலாம் ரத்தமே கிடையாது. எல்லாம் டீ குடிச்சு டீ குடிச்சு பித்தமா ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க டீ குடிக்க நிறுத்தோம்னு நினைக்கிறீங்க. என்ன ஆல்ரெடி டீ குடிச்ச கத்து சேர்த்து வச்சிருந்தாலும் ஒரு டீ கடையா வச்சிருந்துருக்கலாம். இவன் மணி வர எக்ஸ்ட்ரா ஆகினீங்க. சரி ஓகே குடிப்போம், என்ன ஆகிட போகுது. ம், ம். திங்கக்கிழமை தான் வேலைக்கு போக பிடிக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நான் தெரிஞ்சது எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கலன்னு. வேலை வேலைன்னு மூளைக்கு கொஞ்சம் கூட ரெஸ்ட் விட மாட்டானுங்க. இவனுங்கிட்ட இருந்து தப்பிக்கவே அடிக்கடிக்கு பாத்ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை அதுக்காக தான் ரெஸ்ட் ரூம்ல பேர் வச்சிருக்காங்களோ. வேலைக்கு போறேன், வீட்டுக்கு வரேன், எதையா யோசிச்சுட்டு தூங்குறேன், விடிஞ்சிருச்சு. சரி எழுந்திரிச்சு வேலைக்கு போகலாம்னு நினைக்கிற நாட்கள்லாம் தூக்கம் வருது. நல்லா தூங்கணும்னு நினைக்கிற சண்டே அன்னைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் முழிப்பு வருது. ச்சே, இவ்வளவு அழகா படம் தொலைச்சிட்டியடா, உனக்கு ஏத்த பொண்ணு இந்த ஊர்ல எல்லாம் இருக்காது, கண்டிப்பா அசல் ஊர்ல தான் இருக்கும். எவ்வளவு அழகா இருக்கே, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. கண்டிப்பா பிறந்திருப்பா. இன்னும் நம்மளை தேடி வராம இருக்கா? அட்ரஸ் எதுவும் கிடைக்கலையோ. கறி குழம்புல கறி இருக்கு, மீன் குழம்புல மீன் இருக்கு, பிரியாணியில பிரியா தானே இருக்கணும். ஏன் கறி இருக்கு? அப்ப அதுக்கு பேர் கரியாணி. பேர் வைக்க தெரியாம வச்சிருக்காங்க. என்னடா வாழ்க்கை, சம்பாரிச்சு கடனை கட்டலான்னு பார்த்தா கடனை கட்டுறதுக்காண்டியே சம்பாதிக்கணும் போல் இருக்கு. அப்படியே கொஞ்சம் நஞ்சம் சேர்த்து வச்சோம்னா அதை குடிக்க தோணுது. அப்புறம் எங்க போய் உருப்படுறது, வாழ்க்கையில முன்னேறுறது, போச்சு எல்லாம்.
மாசம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறவனும் இஎம்ஐ இருக்கு, கமிட்மெண்ட் இருக்குன்னு புலம்புறான். மாசம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறவனும் இஎம்ஐ இருக்கு, கமிட்மெண்ட் இருக்குன்னு புலம்புறான். அப்ப யாரு தானே கடன் இல்லாம நிம்மதியா இருக்கிறீங்க வாங்குற சம்பளத்துல? உனக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான். அப்புறம் நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கேன்னு அவனை மட்டும் சோதிச்சுக்கிட்டே இருப்பான். நேத்து என்ன சரக்கு அடிச்சுனே தெரியல, கை கால்லாம் வரப்பா இருக்குது. ஆனா பாக்குறவன் என்ன நினைப்பாங்க? நல்லா சாப்பிட்டு மெல்லாத நினைப்பான்னு நினைப்பாங்க. என் கஷ்டம் எனக்கு தானே தெரியும். ஹலோ மச்சான், இன்னைக்கு வேலைக்கு வரலையா? ஓனர் கேட்க சொன்னாருடா. அந்த பரதேசி நாய்கிட்ட நான் லீவுன்னு சொல்லிரு மச்சான். அவரு கான்பரன்ஸ் கால்ல தான் இருக்காரு, நீ ஏன் சொல்லிருடா மச்சான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நான் என்ன பெருசா தப்பு பண்றது? என்னை அடிச்சு வெளியே துரத்துனா அது குக்கரை கொண்டு வர தரையில அடிச்சா வழி தாங்க முடியல. பால் பொங்குது பாத்துதுங்கன்னு சொன்னா, ஆனா பால் பொங்கும் போது பார்த்துட்டே நின்னேன். அவ சொன்னா தானே செஞ்சேன். அதுக்கு போய் எதுக்கு என்னைய அடிச்சு வெளியே துரத்திட்டா? உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போனேன். அங்க நர்ஸு ஊசி போட்ட உடனே கையை தடவி விடுங்கன்னு சொன்னுச்சு. நானும் ஆசையாதன்னு சொல்லுதேன்னு நர்ஸு கையை தடவி விட்டேன். இப்ப பக்கத்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கேன். என்ன பண்றது, நல்லதுக்கு காலமே இல்ல. எல்லாரும் சொல்றாங்க உன்னோட நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பன்னு. ஆனா நமக்கு தான் தெரியும் நம்ம நாசமா போனதுக்கு காரணமே அந்த நல்ல மனசுதான். ரொம்ப நாள் பழகின பொண்ணு நேத்து தான் சாட் பண்ணா. இன்னுமா நீ தூங்கலன்னு கேட்டா பிளாக் பண்ணிட்டு போயிட்டா. அப்புறமா தான் காலையில எந்திரிச்சு பார்த்தா தெரியுது, போதையில இன்னுமா நீ தொங்கலன்னு கேட்டிருக்கிறேன். என்னையா பண்றது? இதுக்குதான் முக்கியமான விஷயத்தெல்லாம் தெளிவா இருக்கும்போது பண்ணணுங்கிறது. திங்கக்கிழமை பொழுது விடிஞ்சாலே போன் அடிக்கிறாயா அந்த மேஸ்திரி. கலவை போடணும், செங்கல் நடணும், சிமெண்ட பூசணும். என்னால ஏந்திரிக்கவே முடியல. இந்த கலவை குமார் போன் அடிக்க எடுக்க மாட்டேங்கிறான். ஒருவேளை சித்தால் சித்ராவை குறியிட்டு கிளம்பிட்டானா? திடீர்னு பொண்டாட்டி கால் பண்ணிச்சு. என்னடா இதுன்னு பதறிட்டேன். பார்த்தா ஒரே அழுக, மன்னிப்பு கேக்குது. இனிமே லைஃப் ஃபுல்லா உங்ககிட்ட சண்டை போட மாட்டேன்னு புலம்பல. இனிமே நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன்னு உருகலு. நானும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டேன். ஆனா யாரோட பொண்டாட்டின்னு தான் தெரியல. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இந்த டீச்சர் அம்மா என்ன போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூப்பிட்டு வந்துச்சு. சாரியில நல்லா இருந்தாங்க. மேடம் மேடம் சாரியில செம்மையா இருக்கீங்க, தாவணி கட்டினா தக தகன்னு இருப்பீங்க, நைட்டி போட்டா என்ன நச்சுன்னு இருப்பீங்க, ஒண்ணுமே போடலாம்னா சன்னி லியோன மாதிரி இருப்பீங்கன்னு சொன்னதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டு வந்துருச்சு அந்த அம்மா.
கடவுளே, ஒரு பிரச்சனையை கொடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. நானே அந்த பிரச்சனையை முடிச்சிட்டு அடுத்த ஆஃபர் என்னன்னு கேட்டு வாங்கிக்கிறேன். நீ பாட்டுல உன் இஷ்டத்துக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காதையா, என்னால முடியல. ஏய் மாப்பிள, இனிமே குடிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அட பாவி, இவ்வளவு நேரம் சும்மா இருந்துட்டு கர கறக்கிற நேரம் பார்த்து இப்படி சொல்றியா மச்சான்? கையெல்லாம் நடுங்குதா? இல்ல மச்சான், யார்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட குடிக்க மாட்டேன்டா. அட விடுங்கடா, அவன் சொந்த காசுல குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி இருக்கான். ஏ மச்சான், ஜாதகம் பார்க்க போனியா? என்னாச்சு? தோசை இருக்காடா? தோசை வேணாம் மச்சான், நான் சாப்பிட்டேன். போன விஷயம் என்னாச்சு? அடே சேட்டு ரவி, அது தோசை என்னடா தோசை? எனக்கே முப்பத்தாறு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாரு. சூப்பர் மச்சான், வாழ்த்துக்கள். அப்புறம் என்ன கலக்கு கலக்கு அனிம் வந்தா நீ வேறடா. இன்னொரு டவுட் கேட்டா அடிக்க வந்துட்டாரா? என்ன அவர் பொண்ணைய கேட்டியா? அவர் பொண்ணையே கேட்டுக்கலாம் போல இருக்கு. முப்பத்தாறு நீங்க ரெண்டு பதினெட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். உனக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல கல்யாணமே ஆகாதுடா. என்னடா நெட்வொர்க் இது? ஜப்பான்ல செவன் ஜி போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல இன்னும் ஃபோர் ஜின்னு தான் காட்டுது. தெருவுல நின்னா ஹெச் பிளஸ்ன்னு காட்டுது. வீட்டுக்கு வந்தா ஈன்னு பல்ல காட்டுது. ஹாலில் உட்காந்துருந்தா எமர்ஜென்சி கால் ஒன்றுன்னு உயிரை எடுக்குது. பெட்ரூமுக்கு போனா இன்சர்ட் சிம்னு வருது. எப்படியோ கஸ்டமர் கேர் கால் பண்ணி பில்லு மட்டும் அதிகமாக வருதே, நான் பேசவே இல்லையாடான்னு கேட்டா உங்க பிளான் என்னன்னு கேட்குறான். வந்தது ஒரு கோபம். அதையும் சொன்னேன். இப்போ ஆஃபீஸில் இருக்கேன், சாயங்காலம் சினிமாவுக்கு போயிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு போயிடுவான். என்ன நினைச்சானோ தெரில, சிம்மை டீஆக்டிவேட் பண்ணிட்டான். ஹலோ மச்சான், இன்னைக்கு நான் போறேன், நீயும் வந்துடு. எங்கடா போற? டேய், போகும்போதே இப்படி கேட்டா போற காரியம் எப்படிடா நடக்கும்? சரி சொல்லு, நானும் வரேன். சாக போறேன் மச்சான். நான் செத்துட்டா என்ன தனியா விட்டு போயிட்டேன்னு அழுவ, அதான் இப்பவே கூப்பிடுறேன், நீயும் வந்துடுடா. உன்னையும் வளர்த்து என் தலையில கட்டி வச்சிருக்கான் பாரு உங்க அப்பன்.
எங்க அப்பா பத்தி பேசாதீங்க. எங்க அப்பா எனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி தருவாரு.
ஐயா, உங்க அப்பா கிட்ட என்ன கேட்ட?
Biscuit, chocolate, Frooti,
என்கிட்ட என்ன கேட்ட?
பட்டு புடவை, கல் நெக்லஸ்.
ஹலோ, பூ கடையா? அக்கா மல்லிப்பூ இருக்கா?
ஆ ஆமாயா, இருக்கியா? எத்தனை முழம் வேணும்?
மோளம் வேணாக்கா, பூ தான் வேணும்.
ஐயா, நான் பூ தான் சொன்னேன்.
அக்கா என்னென்ன பூக்கா இருக்கு?
உங்களுக்கு என்ன பூ வேணும்? எல்லா பூவும் இருக்கு.
சரி, பருப்பு ஒரு கிலோ கொடுங்க, தேங்காய் பூ ஒரு கிலோ கொடுங்க.
ஆ கொழுப்பு, வேற ஒன்றும் இல்ல.
அது நீங்களே வச்சுக்கங்கக்கா. ஆ, அப்புறம் உங்க கடையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது
ஆ, என்னது?
உங்க சிரிப்பு.
இப்போ உன் மூஞ்சிக்கு வரும் என் செருப்பு.
ஏண்டா இன்னைக்கு வேலைக்கு வரல, என்ன ஆச்சு? ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் சார். நேத்து தான் ஒரு பொண்ணு கூட வண்டியில போறத பார்த்தேன். என்ன சொல்றீங்க? நீங்களும் பார்த்துட்டீங்களா? ஆமா. ஏன், என்ன ஆச்சு? என் பாய்ஃப்ரெண்ட் பார்த்துட்டா, அந்த பொண்ணோட புருஷனும் பார்த்துட்டா.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சரக்கு அடிக்கலாம்னு தோணுது. நாம வேற இன்னைக்கு புல்லா குடிச்சிட்டு நாளைக்கு தலைவலின்னு இன்னொரு கட்டிங்க போடுவோம். இப்படியே குடிச்சு குடிச்சு உடம்பு கேட்டுடும் போலயே. சரி, முதல்ல இப்போ ஒரு கட்டிங்க போட்டு அப்புறம் யோசிப்போம். மனைவியை நேசித்தால் ஐம்பது சதவீத நெஞ்சு வலி குறையும்னு போட்டுருக்கானுங்க. சரி, நம்மளும் போய் மனைவியை நேசிக்கலாம்னு பக்கத்துல போனோம்னா அவன் நெஞ்சு மேலே ஒண்ணு விட்டா என்னால சுவாசிக்க கூட முடியல. இல்லைங்க நேசிக்கிறது.